ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிக் பாஸ் வீட்டை விட்டு அடுத்தடுத்து வெளியேற போகும் 3 போட்டியாளர்களின் லிஸ்டை வெளியிட்டுள்ள வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள் இந்த வாரமும் அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து வெளியேறக்கூடிய போட்டியாளர்களோட சரியான லிஸ்டை வெளியிட்டிருக்கிறாங்க. யார் யாரு வெளியேற போறாங்க அப்படின்ற பாக்குறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டை விட்டு திவாகர் இவங்க வெளியேறின பிறகு பிக் பாஸ் வீடு எப்படி இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா திவாகர் இவங்க கிட்ட பிக் பாஸ் வீட்டுல அடுத்த எலிமினேஷன் யாராக இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான ஒரு கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. அதுக்கு திவாகர் இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரம்யா இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து அரோரா மற்றும் சுபிக்ஷா இந்த 3 பேரை சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இதுவரை வந்து பாத்தீங்கன்னா ரம்யா, அரோரா மற்றும் சுபிக்ஷா இந்த 3 போட்டியாளர்கள் தான் ஓட்டிங் ரிசல்ட்ல கடைசி பிளேஸ்ல இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக இந்த 3 போட்டியாளர்களை ஒருத்தவங்க தான் இந்த வாரம் வெளியேறுவது உறுதியா இருக்குது. இதை தான் தற்பொழுது திவாகர் இவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ரம்யா, அரோரா, சுபிக்ஷா இந்த 3 போட்டியாளர்களும் அடுத்தடுத்து வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ இந்த வாரம் எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.